மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலின் உப கோவிலான மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலில் திரு அத்தியன உற்சவம் என்னும் வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த 20ஆம் தேதி பகல் 10 உற்சவத்துடன் துவங்கியது. இவ்விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி விழா இன்று அதிகாலை கோவில் வளாகத்தில் விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி இன்று அதிகாலை 5:35 மணிக்கு மேல் 6:15 மணிக்குள்ளாக அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட தீவட்டி பரிவாரங்களுடன் பரமபத வாசல் வழியாக எழுந்தருளி கோவிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பரமபத வாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளியதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பரமபத வாசல் வழியாக வெளியே வந்து கோவிந்தா எனும் கோஷங்கள் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிந்தனர். இதனால் கோவில் வளாகம் மற்றும் சுற்றுவட்ட பகுதிகளில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதேபோன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் உப கோவில்களான கொந்தகை தெய்வநாயக பெருமாள் கோவில், அழகர் கோவில், திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.